வணக்கம் பசங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பெசரட் தோசை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பெசரட் தோசைங்கிறது பயறு தோசை தான். அந்த பயிறு வந்து 180 கிராம் பயரும் கொஞ்சம் அரிசி, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் கலந்து 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு தான் வச்சுருக்கேன். இதுக்கு கூட வந்து கொஞ்சம் இஞ்சி, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் ஒரு புடி கொத்தமல்லி, இது எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைக்கணும். எல்லாம் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதோட கொஞ்சம் உப்பும் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். இதை அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும், ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருக்காமல் கொஞ்சம் கைக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றி கரைச்சிக்க வேண்டியதுதான். 150 கிராம் பயிர் ஊற வச்சதுக்கு அதை மிக்சியில் அரைச்சி இந்த தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிருக்கேன். இதை வந்து தோசை ஊற்றுறத பார்க்கலாம் வாங்க. வாங்க தோசை ஊற்றலாம். இது வந்து இது இது இந்த தோசை, இந்த மாவு, இந்த தோசை வந்து அரைச்சி உடனே தோசை ஊற்றணும், புளிக்க வைக்கக்கூடாது. ரெண்டாவது இது நல்ல ஹை புரோட்டீன், இது பயிருங்கிறது ஹை புரோட்டீன் உள்ளது. அதனால் இது வந்து காலையில் எடுத்துக்கிறது தான், காலையில் உணவாக, காலை உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு சைடிஷ் வந்து தொட்டுக்கிறதுக்கு இஞ்சி சட்னி தான் நல்ல காம்பினேஷன். நைட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 மணிக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். 8 மணிக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா செரிக்காது டக்குன்னு. ஆனால் இது எல்லா வயதினரும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லா சுகர் பேஷண்ட்டுக்கும் ஒரு அருமையான டிஷ் இது. வந்து கர்ப்பிணி பெண்களும் சாப்பிட்லாம். இதை வந்து கர்ப்பிணி பெண்களும் சாப்பிட்லாம். ஆனால் நேரத்தோட சாப்பிடணும். இஞ்சி சட்னி தொட்டு சாப்பிடணும். நல்ல காம்பினேஷன் அதுதான். இந்த தோசை சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு காம்பினேஷன் இஞ்சி சட்னி தான். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பயிர் தோசையை நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இஞ்சி சட்னி எப்படி செய்யணும்னு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.